வணக்கம். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி கோவை மாவட்டத்திலிருந்து நான் உங்க சந்தோஷ்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. வழக்கமாக தேர்தலை பற்றி நமக்கான மதிப்பீடு என்ன, பொதுமக்கள் நினைக்கக்கூடிய மதிப்பீடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பான்மையாக வந்து எனக்கு அரசியல் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நான் வந்து யாருக்கு ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது, எந்த கட்சி வந்தாலும் அயோக்கியத்தனம் தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். இன்னும் சிலர் நான் பரம்பரை பரம்பரையாக இந்த கட்சியை சேர்ந்தவன், என் ஓட்டு சாகிற வரைக்கும் இந்த கட்சிக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டுமே ஆதரிக்கக்கூடிய நபர்களை நாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அந்த மதிப்பீட்டில் இப்போ எதிர்வரக்கூடிய இந்த தேர்தலை நாம் வந்து மதிப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக அந்த வரையறையிலிருந்து இந்த தேர்தலை நாம் மதிப்பிட முடியாது அப்படின்னு கருதுகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், மிக முக்கியமாக bjp பத்தாண்டுகளுக்கு மேலே இங்கே ஆட்சி, மத்தியில் ஆட்சி செஞ்சிருக்கு. இந்த பத்தாண்டுகளில் மக்கள் பட்ட துன்பதுயரங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டு அவர்கள் மிகப்பெரிய அளவில் மதவெறி அரசியலை ஊட்டி இன்னைக்கு என்ன ஸ்டேஜில் போய் நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இது எல்லாமே எதுவுமே நடக்காத மாதிரி மீண்டும் நாங்கள் தான் வந்து ஆட்சிக்கு வர போகிறோம், நாங்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தொடர்ச்சியாக உருவாக்கி அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறத நாம எல்லா மீடியாக்கள்லையும் பார்க்க முடியும். நேரடியாக அவங்கள பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கே வருவோம். இப்போ கோவையில் நாம் ஒரு தொழில் நகரங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நமக்கு உத்தரவாதமான வேலை அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குதா? நம்மளுக்கு நிரந்தரமான இஎஸ்ஐ இருக்குதா? பிஎஃப் இருக்குதா? பென்ஷன் கிடைக்குமா? இதெல்லாம் வந்து நிரந்தரமாக இப்போ கிடைக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ ஏற்கனவே bjp ஆளக்கூடிய மாநிலங்களில் நாற்பத்தி நாலு சட்ட தொகுப்புகளாக இருந்தக்கூடிய தொழில் சட்டங்கள் அனைத்தையும் நாலு தொகுப்புகளாக மாற்றப்பட்டு முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இங்கமும் தமிழகத்தில் வந்து பன்னிரெண்டு மணி நேர வேலை அப்படிங்கிற வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்கள், தொழிற்சங்க இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை கட்டி அமைச்சதன் விளைவாக தமிழக அரசு அதை பின்வாங்கி எடுத்துட்டு போச்சு. இப்போ இது தமிழக அரசுக்கு மட்டும்தான் இந்த எட்டு மணி நேர வேலை என்பது பின்வாங்கப்பட்டு உறுதியாக்கப்பட்டிருக்கே தவிர bjp ஆளக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இந்த எட்டு மணி நேர வேலை என்பது உறுதியாக்கப்படலை. அவங்க அறிவிக்கப்படாமல் பன்னிரெண்டு மணி நேர வேலை அப்படிங்கிறது தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நம்ம குழந்தைகளாவது படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வர்றாங்க இந்த bjp அரசு. இதன் மூலியமா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டா, மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள், ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள், எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு சொல்லி இவர்கள் எல்லாரும் எல்லாத்துக்குமே பொது தேர்வு அப்படிங்கிற முறையில ஃபில்டர் பண்றாங்க. ஏற்கனவே இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பெரும்பான்மை உழைக்கும் மக்கள் தான் இங்க முதல் தலைமுறையா படிக்கிறதுக்கு வர்றாங்க. இன்னமும் அந்த சாத்தியமான வாய்ப்பு இல்லாம இன்னமும் கல்விக்காக போராடி கூடிய சூழ்நிலையில புதிய கல்வி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வர்றது மூலியமா இந்த இடைநிற்றல் என்பது மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும் அப்படின்னு கல்வியாளர்கள் அனைவரும் சுட்டிக்காட்டின பிறகும் கூட இது வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உயர்தர கல்வி, நீட் கேட் அப்படிங்கிற கியூட் இந்த மாதிரியான தேர்வு முறைகளை கொண்டு வந்து அங்கேயும் ஒரு ஃபில்டர் பண்ணி எளிய மக்கள், இந்த நாட்டில் வாழக்கூடிய எளிய பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரும் கல்வி ரீதியா முன்னேறி வந்துடக்கூடாதுங்கிறதுல மிகப்பெரிய முட்டுக்கட்டை போடுறது மூலியமா இனி கல்வி என்பது மேட்டுக்குடியினருக்கானது மட்டும்தான். அப்ப பணம் இல்லாதவன் படிக்க முடியாதுங்கிற நிலைமைய இந்த அரசு திட்டமிட்டு உருவாக்கியிருக்கான்னு கேட்டா இந்த பத்தாண்டுகள் உருவாக்கி இருக்கு. ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. கோவை, திருப்பூர் போன்ற மாநில மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவுல பாதிப்புள்ளாகி சிறு குறு தொழில் செய்யக்கூடிய முதலாளிகள், சிறு முதலாளிகள் அனைத்து பேரும் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க மீண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டா ஏற்கனவே அவங்க நொடிஞ்சு போய் கிடக்குறாங்க. இப்போ எல்எம்டபிள்யூ போன்ற சிஆர்ஐ, சுகுணா, பிரிக்கால் இப்படி மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், கார்பரேட் முதலாளிகள் பிழைப்பதற்காக சிறு குறு நிறுவனங்களா இருக்கக்கூடிய சின்ன சின்ன லேத்து பற்ற வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆலைகள் வச்சிருக்கக்கூடிய அனைத்து உழைக்கக்கூடிய மக்களும் சிறு குறு முதலாளிகளும் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டிருக்காங்க இந்த ஜிஎஸ்டி மூலியமா அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்படி நமக்கான கல்வி, நமக்கான சட்டங்கள், தொழிலாளர் சட்டங்கள், நமக்கான வேலைவாய்ப்பு, இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற வேலைவாய்ப்பு முறைகள், இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் வேலை தொழில் செய்யக்கூடிய சிறிய முதலாளிகள், இவர்களெல்லாம் பிழைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத இந்த தேர்தல் தீர்மானிக்க போகுது. மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தா இது இதைவிட தீவிரமாக முற்றிலுமாக ஒழிக்கப்படும். அந்த பேராபத்தை உணர்ந்து இந்த தேர்தலை நாம் பரிசீலிக்க வேண்டிய அவசியமும் தேவையும். இந்த கார்பரேட் ஐடியாலஜியை தூக்கிட்டு வர்ற முகமா bjp அரசு என்பது இருக்குது. அப்ப கார்பரேட்டுகளுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த நாட்டில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான உழைக்கும் மக்கள் என்பவர்கள் அடிமையாக்கப்பட்டு கொத்தடிமைகளாக மாற்றப்படணுங்கிற வேலையை, அந்த கருத்தை, அந்த ஐடியாலஜியை தூக்கிட்டு வரக்கூடிய bjp அரசு என்பது நிச்சயமாக அரசியல் அரங்கில் தோற்கடிக்கப்பட்டே ஆகணும். ஆக இந்த க இந்த தேர்தலில் கட்டாயம் தோற்கடிக்கப்படுறதுக்கு ஒரே வழி இவர்களை தோற்கடிப்பதும் india கூட்டணியை ஆதரிப்பதும் தான்.